சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சார்.
விஜய் கொடுத்த அந்த பதிலடி, திமுக கபட நாடகம் போடுறாங்க, நம்மளை திட்டுறதுக்காகவே ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அவரோட ஸ்டைலில் மறைமுகமாக திமுக விமர்சிச்சிருக்காரு.
ஆ மறைமுகமாக அதை சொல்லுங்கள் கரெக்டாக,
அறிக்கை.
ம்
நேரடியாக சொல்ல தைரியம் இல்லாமல் மறைமுகமாக.
மறைமுகமாக.
இன்னொன்று, இந்த சுயபெருமை பேசுறது இருக்குல்ல, இவன் கொஞ்ச நாள் அந்த திருவாரூர் இதில் அடி வாங்கி, கரூரில் அடி வாங்கி வீட்டுக்குள்ளே உட்காந்தப்போ அந்த தைரியம், இந்த சுயபெருமை திமிர்லாம் பேச வேண்டியதானே.
ம்
குறைந்தபட்சம் ஒரு சைடு நியாயத்தையாவது பேசணும். முடிஞ்சதா? ஏறி ஏறி அடித்தாங்களே. ஆ உட்காந்து எடப்பாடியும் அண்ணாமலையும் நயினார் நாகேந்திரனும் தமிழிசையும் உங்களுக்காக சண்டை போட்டுனுக்குறாங்க. கொண்டு போய் வீட்டில் போய் பூந்துன்னு ஒரு தலைவர் வெளியே வரல. இன்றைக்கி வந்துட்டு அறிக்கை அதிரி புதிரி என் பேராயம் அது இதுன்னு அறிக்கை விட்டுக்கிட்டு, ம் அதே ஒழுங்காக விட தெரியுதா? இதை கேட்டால் கீழே வந்து நீ பூமர், டே அந்த வார்த்தையே பூமர் வார்த்தைடா, என் பேர் ஆயன்றது எந்த காலத்து வார்த்தை? இவங்க நமக்கு பதில் சொல்கிறாங்க, உனக்கு புரியல, இது எங்களுக்கு புரியுதான், ஏன்டா அப்படிங்கிறீங்க?
<laughs>
உங்களுக்கும் புரியலடா, சும்மா என்ன அடிக்கணும்னு அடிக்கிறீங்க, அது தெரியுதா எப்படின்னு? அதில் ஏதாவது கொஞ்சமாவது மக்கள் பிரச்சனை இருக்குதா? எதுக்கு அவன்கிட்ட அறிக்கை கேட்டாங்க? உன்கிட்ட கேட்டாங்களா? ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் எடுத்துங்க, டெய்லிங்க பன்னெண்டாயிரம் மருத்துவர்களை ஃபில் பண்ணாமல் இருக்குதுங்க. பன்னெண்டாயிரம் டாக்டர் இன்னைக்கு மருத்துவமனைகளை ஃபில் பண்ணாமல் இருக்குன்னு அறிக்கை வருது. நமக்கு இதெல்லாம் தெரியுமா? இவர்கள் தலைவர்கள் எடுத்து கொடுத்தா தான் தெரியும்.
ம்
அப்போ வயிறு எரியுது இல்லை டாக்டர் இல்லைன்னா இன்றைக்கி பல இடங்களில் பிரச்சனை. தனியார் மருத்துவமனையில் தனியார் கிளினிக் கொளிக்கிறானுங்க. ஏழைகள் எங்கே தான் போவான்? அவன் சேமிப்பை ஒரு மாதத்தில் ஒரு ரெண்டாயிரம் ரூபா சேமிக்கிறான்னா, ஒரு நோய் வந்துச்சுன்னா தனியார்கிட்ட போனால் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். மருத்து மாத்திரை ஆயிரம் ரூபா, டாக்டர் ஃபீஸு ஐநூறுரூவா, அது இது முடிஞ்சிடும் கதை. வயிறு எரிஞ்சு போகும். இதனாலேயே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனால் டாக்டர் இல்லை, அது இல்லைன்னா பன்னெண்டாயிரம் பேர் இல்லை. என்ன நான் பேச்சு பேசுனீங்க, மருத்துவ பணியில் நிரப்பப்படும், அது இது என்ன நான் பண்ணீங்க கேட்குறீங்களா? விஜய் கேட்குறாரா? எவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஏதாவது ஒரு டெய்லி ஒரு அறிக்கை வருதா? என் பேர் ஆயமா அதிரி புதிரியா பக்கா மாதம் இன்னும் இதில் தானே இருக்காங்க. இதை விட்டு வெளியே வர தெரியுதா பார்த்தீங்களா? ஒரு பக்கம் நைன்டீன் செவன்ட்டி எயிட்டி நைன்டீன் செவன்ட்டியில் எயிட்டீன் செவன்ட்டி என் பேராயம், அப்புறம் என்ன வார்த்தைன்னு சொன்னேன், அதிரி புதிரி வந்து இப்போ, அப்புறம் பக்கா மாஸ்.
அத்ரி புதிரி சார். பக்காமாஸ்
பக்கா மாசுக்கும் என் பேராயத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்குது?
சார். தூய தமிழ், பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு எல்லாம் சேர்த்து எழுதிருக்காங்க
எழுத்து பேச்சு வழக்குன்னா இது என்னங்க, யாருங்க பேசிக்கிட்டு இருக்கா அதிரி புதிரின்னு?
சார் எனக்கு தெரிஞ்சு ஒரு
இந்த வெப்சைட்டில் கொஞ்சம் பேர் எழுதிக்கிட்டு இருப்பாங்க.
சார். டயலாக் சார்.
நீங்களாம் நீங்கள் நான் நீங்கள் நான் என்னைக்கா ஏங்க டயலாக்னா அப்போ அந்த இந்த அனிருத்து பாட்டுலாம் இப்போ வருது, ஏதாவது தமிழ் வார்த்தை இருக்கா? ஏங்க கொஞ்ச காலம் வரைக்கும் கூட தமிழ் வார்த்தை இருந்துச்சுங்க பாடல்களில்.
சார் இப்போ ஜனநாயகன் படத்துலயே இல்லை சார் அந்த பாடல்ல.
அதைத்தான் சொல்கிறேன். கேட்டால் இவங்களுக்கு புரியுமா? இவங்களுக்கே புரியாது. மியூசிக் கேட்டு டங்கு டங்கு டங்குன்னு இருப்பானுங்க. அப்புறம் ஒரு ஐம்பது தடவை கேட்டால் அப்புறம் லைட்டாக நாலு வார்த்தை புரியும்.
அந்த மாதிரி இருக்குது இப்போல்லாம். எனக்கு என்னென்னு நான் நாசம் பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லாத்தையுமே.
சார் ஒரு மூணு நாலு பேர் உட்காந்து டிஸ்கஷன் பண்ணி எழுதியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சார் இந்த அறிக்கையை.
எது எவனா எழுதி கொடுத்துருப்பான், எவனா சேர்த்துருப்பான், அதான் பண்ணுவான். உன் சுயபெருமை பேச எவனுக்கு ஏன் தேவை? உன் சுயபெருமை எனக்கு எதுக்கு? பார்த்தீர்களா, நாம் லைட்டாக தொட்டதற்கே, நீ லைட்டாக, அவன் லைட்டாக தொட்டதற்கே என்டிஏ ஓடுன போய் காலில் விழுந்து சிபிஐ விசாரணை கேட்டேன். இன்றைக்கி நிலைமை சீரணுன்னா அப்படி நெஞ்சு நிமித்திட்டு இருக்கிறேன். அதானே நாளைக்கு மறுபடியும் ஏதாவது நிலைமை சீராச்சுன்னா ஓடும். உன் தைரியத்தை நான் அப்பப்போ பார்த்தோம் எல்லாருமே. உன் பொதுச் செயலாளர் காட்டுக்குள்ளெல்லாம் ஓடி ஒழிஞ்சார். சிபிஐ விசாரணை இங்கே கைது இல்லைன்னு தெரிஞ்ச அப்புறம் தானே வெளியே வர்றாங்க அவங்கெல்லாம். அப்போ நீ என்னத்த நீ என்ன மக்கள் பிரச்சனை பேசுகிற?
ம்.
அப்போ மக்களை ஏமாத்துறல. எனக்கு சில சினிமா மாசு இருக்குது, எனக்கு ஓட்டு கண்டிப்பாக விழுந்துடும், அதனால நான் இப்படி தான் இருப்பேன். கேளுங்க, அந்த திமிரு தெனாவட்டு இருக்கு பாருங்க. கேட்டால் என்ன சொல்கிறாங்க? அவர் அப்படி தான் அப்படி தான் இருப்பார், அவர் வரமாட்டார், அமைதியாக இருந்தால் பதில் சொல்லுவாராம். அமைதியாக இருந்தால் எப்படி பதில் சொல்ல முடியும்? நாயே பேய மாடே மாட்டேன் திட்டினா கம்முன்னு இருக்கும். என்னங்க அவர் அமைதியாக இருந்தால் பதில் சொல்லுங்கிறாரு. என்னையா சொல்கிற? அவ்வளோ வண்ட வண்டையாக திட்டின்னுக்கிறான், சூடு சொரணக்குதாயா அவனுக்கு அப்படின்னா, இல்லை இல்லை அவர் அமைதி புரட்சி பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு. போய் பண்ண பார்ப்போம். சினிமாவில் பண்ண, சினிமாவில் வில்லன் வந்து அப்படி இப்படி அடிக்கும் பண்ணி வரல கம்முன்னு இப்படி
சார்
கேட்டால் அமைதி புரட்சி பண்ணுகிறார். வீட்டில் மட்டும் அரசியல் வாழ்க்கை கலை யதார்த்தத்தில் மட்டும் அமைதி புரட்சி பண்ணுகிற நீ அமைதி புரட்சி பண்ணுற, உன் புஷியும் ஜான் அமைதி புரட்சியாக பண்ணுறாங்க நிர்வாகிகள். இப்போ நியமனத்தில் கூட ஏகப்பட்ட பிரச்சனை.
சார் ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் கூட அமைதியாக இருப்பார் சார்.
ம்
யார் சண்டை போட்டுருப்பாங்க, இவர் அமைதியாக தனியாக உட்காந்துருப்பார் சார்.
இல்லையே, தொல்லைலாம் கொடுப்பாரு. காலேஜுக்குள்ளே எல்லாருக்கும் தொல்லை கொடுப்பாரு, தொல்லை கொடுப்பாரு.
சார் கீழே
கண்டு சரி அதை கண்டுபிடிக்கிறாருல்ல, என்னென்னவோ கண்டுபிடிப்பார்ல.
ம்
இங்கே என்ன கண்டுபிடிக்கிறாரு? வீட்டில் உட்காந்துனா கண்டுபிடிக்கிறாரு. குழால தண்ணி வரல, எங்கேயோ ஒழுகுது, ஓ அங்கே ஒழுகுதா, அந்த மாதிரி தான் கண்டுபிடிச்சுன்னுக்கிறாரு.
சார் நீங்கள் நண்பன் படத்தை சொல்கிறீங்க சார்.
ஆ
ஃப்ரெண்ட்ஸு பழைய படம் சார். மேலே இது மலையிலேருந்து கீழே வந்துட்டு அமைதியாக உட்காந்துருப்பாங்க
கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸே கொண்டுருவாருங்க அவர்.
சார் அதெல்லாம் அவருக்கு மனநல பாதிக்கப்பட்டிருக்கும் சார்.
அதெல்லாம் விட்டுருங்க. சினிமா வேறு, ரியல் லைஃப் வேறு. அரசியலில் வந்துட்டு பக்கா மாஸ் காமி, பக்கா மாச காமி அட்சோனும் ஓடி போய் உட்காந்துங்க. இப்போ இல்லை, எப்போவுமே பேசப்படுவது
சார். அந்த அறிக்கையில் வந்து ஒரு டைலாக் சொல்லியிருக்காரு சார். அதாவது பவள விழா பாப்பா, நீ பாசாங்கு காட்டால்
அந்த டைலாக் இல்லை, அது
பாட்டு.
ஆகாது பாப்பா, நீ நல்ல நல்லவர் போல் நடிப்பதை பார்த்து நாடே சிரிக்குது பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாரதியாரோட பாட்டை ரீமிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க சார்.
பாட்டு. அது அப்படியே திருப்பி என்னென்ன மாதிரி அவங்க எழுதுவாங்க. பச்சை தமிழன் விஜய், நீ கரூர் மேட்டில் இதான விஜய், ஆ பனையூர், ஆ பனையூர் பண்ணையார் விஜய், நீ அந்த இது விஜய், நீ ஓடி விழுந்த விஜய், அப்படி அவங்க தான் பதில் எழுதுவாங்க. இது இதெல்லாம் இது யாருக்குங்க தேவை? ரெண்டு நாள் கோட்டிங் பண்ணி டீ கோட் பண்ணிக்கிட்டு சுற்றிக்கிட்டு யாரை சொன்னா யாரை சொல்கிறான்? அவன் தான் ஏன் சொல்கிறான்?
இந்த வீட்டில் பக்கத்து வீட்டில் திட்டம் நாயை நீ வந்தா அப்புறம் தான் நிம்மதியாக போச்சு. யார் சொல்கிற? உன்னை தான் சொல்கிறேன் தானே. அந்த ஜாடை பேசுனா என்னது? ஜாடை தானே பேசினுக்கிறாங்க.
ரெண்டு பேருமே அப்படிதான் சார் பேசுறாங்க.
அதுதான் சொல்கிறேன். யாரோ எங்கேயோ எப்போ, நீ யாரோ எங்கேயோ எப்போ, யாரை சொன்ன? யாரையோ சொன்னேன். அந்த இந்த படத்தில் ஏய் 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 வடிவேல் படத்தில் ஆ சொல்லுவாங்கல்ல, நான் யார் தெரியுமா? என்ன வேணா அடிச்சுட்டு போ, ரெண்டு அடி அடிச்சுட்டு போகணும். அந்த மாதிரி இவனுங்க இந்த இதுக்காக நம்ம இருக்கிறோம். எவ்வளோ பிரச்சனை இருக்குது, மக்கள் பிரச்சனை. தேர்தல் நெருக்கத்துலேயும் நீ இந்த உட்காந்து பவள விழா பாப்பா ஆ போட்டா தாப்பான்னு போட்டிருந்தேன்னா என்ன ரொம்ப வயிறு எரியுது எனக்கு. நேற்று கூட அவ்வளோ கோபம் வரல, படிக்க படிக்க காண்டாகுது. அதிரி புதிரி பக்கா மாஸ், என்னையா இது? மக்கள் பிரச்சனையை பேசுங்க, அறிக்கை விடுங்க, நல்ல விஷயம். உனக்கு உனக்கு அறிவுன்னா சொல்லு, நான் கூட எழுதி தரேன். ஓ, இதுக்கு மேலே வேணா சொல்ல முடியும். அறிவு இல்லை எங்களுக்கு, அறிவே இல்லைங்க. இல்லை நான் அன்புமணி ராமதாஸ்ட்ட போங்க, சோழி போட்டுக்கோமா, சோழி என்ன டெய்லி ஒரு அறிக்கை எனக்கு கொடு, நான் விட்டுக்கிறேன் அப்படின்னா சரி போய் தொலைன்னு கொடுப்பாரு அவர்.
அத
இல்லாட்டி எவ்வளோ பேர் இருக்காங்க பிரச்சனையை பேச சொல்கிறது. கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன்ட்ட போ, ஏன் இப்போ அவனுங்களும் தெரில. அவன் இப்போ எந்த லெவலுக்கு போயிட்டான் தெரியுமா கம்யூனிஸ்ட் கட்சியில்? இந்த எஸ்ஐஆர் எடுக்கிறது மூலிமா வாக்குரிமையை பறித்து குடியுரிமையை பறித்து கொண்டு போய் முகாமில் போட்டுருவாங்க.
சார் திருமாவளவன் கூட அதான் சார் சொல்கிறாரு.
குடா சரி, குடா நட்புன்னுவாங்கல்ல, குடா நட்பு கெடாய் விளையும். கண்ணுக்குட்டி பன்னிக்குட்டி கூட சேர்ந்தா என்ன ஆகும்? எல்லாருக்கும் போச்சு. ஏன் நான் என்ன கேட்குறேன், ரிப்போர்ட்டருங்க கேட்கணுமா வேணாமா? என்ன கேட்குறான் ரிப்போர்ட்டர் திருமாவளவன்ட்ட போய், சார் வருங்கால முதல்வர் பேனர் வச்சுக்கிறாங்களே, எடுத்துட்டாங்களே.
ஆமாம்
எடுக்கல எடுக்கல இருக்கு. இல்லை சார் எடுத்துட்டாங்க, நீங்கள் இப்படி போனீங்களே எடுத்துட்டாங்க. அப்போ என் கட்சிக்காரனாரா எடுத்துருப்பான். இல்லை இல்லை நான் பார்த்தேன். ஏண்டா இதாடா கேள்வி? ஒருத்தன் அங்கேருந்து மாநில தலைவர் அங்கே இங்கேயும் வராப்புல பேனர் எடுத்துட்டாங்களே, இவன் தெரியுதா இவன் லெவல் எவ்வளோன்னு? இவன் என்ன கேட்கணும், சார் இந்த இது தேர்தல் இது எஸ்ஐஆர் இது வந்து வாக்கு சீர்திருத்தம், அதில் எங்கே சார் குடியுரிமை பதிக்கிறாங்க? எஸ்ஐஆர் எப்படி சார் என்சிஆர் அம்மா கேட்கணும்ல. இவனுக்கே தெரியாது. இவனுக்கு என்ன தெரியும்? யாராவது நடிகர் நின்று ஃபோட்டோ எடுத்து டிபி வச்சுக்குவான். அவன் ஊரில் பார்ப்பான், ஏய் மச்சான் ஏய் இருக்கியா அந்த சேனல் ஏகுற? ஆமாம் பார்த்தேன்டா நடிகர் கூட நீ நிற்கிறதுலாம் பார்த்தா, ஏய் பெரிய ஆளாக ஆயிட்டாடா. அவ்வளோதான் அறிவு. இது நாளைக்கு உட்காந்துட்டு மூத்த பத்திரிகையாளன் சுற்றிக்கிட்டு நான் வந்து அப்படி இப்படின்னு உளறிட்டு இருப்பேன். இன்னைக்கு பழசு உலகத்தில் பல பல பேர் உளறான்ல, அதுக்கு அடிப்படை காரணமே அன்னைக்கு அவன் இப்படி இருந்தான், இன்றைக்கே அவன்கிட்ட கேட்டனா தெரியாது. இதுதான் பிரச்சனை.
சார், ஆனால் அந்த பேனர் விஷயம் கரெக்டு தானே சார்?
எது
நாளைய முதல்வர்னு வச்சாங்க சார்.
இதை தான் நான் சொல்கிறேன். அதை போய் கேட்ட அது வச்சா என்ன தூக்குனா என்ன, நீ என்னையா வளர்ற, மக்களை பிடிச்சி முகாமில் அடைப்பாங்கன்ற, ஏன் பதட்டப்படுத்துகிற, எப்படியா அடைப்பாங்கல்ல கேட்கணும். ஏன் கேட்க மாட்டேன்? அவர் சண்முகம் எங்கள் அப்பா அம்மாவுடைய பிறப்பு சான்றிதழ் கேட்குறாங்க. டேய் பிறப்பு சான்றிதழ்னு ஒரு கான்செப்ட் வந்தது ஒரு எண்பதுகளுக்கு மேலே தான்.
சார். இன்னொன்னு திருமா அவர்கள் கிட்ட எதுவுமே இல்லையா சார்? அப்புறம் எப்படி பாஸ்போர்ட்லாம் வச்சுட்டு போயிட்டு வராருன்றதெல்லாம் தெரியல சார். எந்த ஒரு கு- குடியுரிமைக்கு இருக்கிறதுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை, ஆதாரமே இல்லைன்றார்.
தெரியுதா தெரியுதா எப்படி ஏமாத்துறாங்கன்னு? இப்போ நம்மள்ட்ட என்ன இருக்குது? டிரைவிங் லைசன்ஸ் இருக்கும், ஆதார் இருக்கும், பேன் கார்டு இருக்கும், ஸ்கூல் சர்டிஃபிகேட்டும் இருக்கும், ஓட்டு ஓட்டு ஓட்டர் ஐடி இருக்கும்.
ஓட்டர் ஐடி.
இது எதுவுமே திருமாவளவன்ட்ட இருக்காதா? அப்புறம் எப்படி நீங்கள் எம்ஏ கிரிமினாலஜி படிச்சீங்க? யூனிவர்சிட்டி சர்டிஃபிகேட் உங்கள்கிட்ட இல்லையா? பேன் கார்டு இல்லாமல் நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ண முடியுமா? ஒரு சிம் கார்டு வாங்க முடியுமா? வெளிநாட்டுக்கு காட்டு நீங்கள் கேட்ட மாதிரி வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு ஆதாரு, பேன் கார்டு, இல்லை ஏதாவது ஒரு டேட் ஆஃப் பர்த்துக்கு சர்டிஃபிகேட் ஏதாவது ஒன்று இல்லாமல் வாங்க முடியுமா பாஸ்போர்ட்டு? என்ன கதை? எம்எல்ஏ எம்பி ஆனீங்களா, அதுக்கு நீங்கள் வாக்குமூல தாக்கலுக்கு நீங்கள் ஆதார் கார்டு கொடுக்குறதுங்க.
ஆமா சார்.
இப்போ எதுவுமே இல்லைன்னா எம்பியா எப்படி இருக்கீங்க? வெக்கம் இல்லாமல் பேசுகிறாங்க பார்த்தீங்களா? இவங்களுக்கு என்னென்னா எதிரில் இருக்கிறவன் கை தட்டிகிட்டு இருக்கிறான், நம்ம என்ன வேணால் பேசலாம். அவர் ரொம்ப உச்சத்துக்கு போயிட்டார் திருமாவளவன். பெண்கள், பட்டியலின மக்கள், சிறுபான்மை மக்கள் மூன்று பேர் வாக்கையை முற்றிலும் நீக்க முடிவெடுத்து விட்டார்கள். ஏய், இவங்களை நீக்கிட்டா மொத்தமே மூணு கோடியில் ஆறு கோடியில் மூணு கோடி பேர் போயிடுவான். பெண்கள் ஆறு கோடியில் மூணே கால் கோடி இருக்காங்க, பெண்கள் தான் அதிகம். பட்டியலின மக்கள் ஒரு அஞ்சு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வச்சுக்கோங்க, மேலே இருக்கும். சிறுபான்மை மக்கள் அவங்க ஒரு பதினோரு பர்சன்ட் இருக்காங்க. இவங்க வாக்குகள்லாம் நீக்கிட்டா எப்படி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில், இந்திய அரசியலமைப்பில் இப்படி நீக்க முடியுமா? சரிப்பா, மூன்றரை கோடி பேரை நீக்கிட்டான் நீ சொல்கிறபடியே வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு, இவர்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் முகாமில் வைப்பாங்க. ஏய், மூவாயிரம் பேர் முகாமில் வச்சாலும் இடம் இல்லையா? யோசிச்சு பாருங்க, ஒரு மூவாயிரம் பேரை கொண்டு போய் ஒரு இடத்துல அடைச்சி வச்சுட்டு மூணு வேளை சாப்பாடு, தங்குறதுக்கு கழிவறை மற்றதுன்னா எவ்வளோ செலவாகும்? மூணு கோடி பேரை கொண்டு போய் எங்கே வைப்பாங்க?
சார் அவர் எப்பவுமே தொலைநோக்கு பார்வையோட ஒரு விஷயத்தை அணுகுவார் சார்.
இது பதினஞ்சு வருஷம் பொறுத்து மூணு கோடி பேரை கொண்டு போய் வைப்பாங்களா? என்ன தொலைநோக்கு சொல்லுங்கள். உங்கள் வாக்குரிமையை எப்படி பறிக்க முடியும்? நீங்கள் இந்தியன் இல்லைன்னு சொல்ல முடியுமா? உங்கள் அப்பாவை சொல்ல முடியுமா? இல்லை உங்கள் தாத்தா சொல்ல முடியுமா? நம்ம எல்லாம் நம்ம கலரே போதும். நம்ம இங்கே பூர்வக்குடியினர், தமிழ்நாடோ இல்லை ஆந்திராவோ இந்த தென்னிந்தியாவில் நம்ம
சார் ஆதவ் அர்ஜுனாவுடைய மச்சான் சார்லஸ் மார்டின் அவர்கள் வந்து நியூஸ் எயிட்டீன் கொடுத்த ஒரு நேர்காணல் நிகழ்ச்சியில் வந்து சொல்லியிருக்காரு.
நியூஸ் எய்ட்டீன் மட்டும் தான் கொடுத்தாரா?
ஆ நியூஸ் எயிட்டீனில் கொடுத்துருக்காரு சார்.
அதுக்கு மட்டும் தான் கொடுத்தாரா?
அப்படி தான் நினைக்கிறேன் சார். அதில் மட்டும் தான் நான்
தலைமுறை தான் முதல்ல கொடுத்தாரு, புதிய தலைமுறை தான் முதல்ல கொடுத்தாரு.
அதுல தான் சார் பார்த்தோம்
ம் அதான் நியூஸ் எயிட்டீன் புதிய தலைமுறை
அது எப்படி ஒரே டைமில் எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க? எல்லா சேனலும் எப்படி ஒரே டைமில் மச்சானை கூப்பிட்டு எடுக்குது?
சார்.
சார்.
ஒருத்தர் எடுத்தோடனே அது பூஸ்ட் பம் ஆனோடனே
பின்னாடி
எதுக்கு எதுக்கு அவர் எடுக்கணும்?
திரும்ப
யார் அவர்?
இல்லை லாட்டி மார்ட்டினோட பையன்
பையன் சார்.
அது ஒரு தகுதிக்கு அவர் எடுக்கிறதுக்கு தகுதியா?
இல்ல சார், ஆதவ பத்தி சில விஷயங்களை வெளிக்கொண்டு வரணும்,
ஆதவை பற்றி எதுக்குன்னு சொல்லணும்?
சார். ஆதவ் பற்றி வெளியில சார், லாட்டி அந்த விஷயத்தை அந்த பிஸ்னஸை பற்றி கேட்குறாங்க. கேட்குறப்போ ம்
லாட்ரி பிஸ்னஸில் ஆயிரம் அயோக்கியத்தனம் நடக்குது, லாட்ரி இங்கே ஒழிக்கப்பட்டிருக்கு. அப்புறம் என்ன அதில் கேட்கணும்?
இல்லை தேர்தல் பத்திரிகையில் எப்படி நீங்கள் பணம் கொடுத்தீங்க மற்ற கட்சிகளுக்கு
எதுக்காக குடுக்குறீங்க அப்படின்றது.
அது மார்ட்டினை கூப்பிட்டு கேட்கணும். இவருக்கு என்ன தெரியும்?
இல்லை அப்படி கேட்குறப்போ ஆதவ் அர்ஜுனா பற்றி கேள்வி இடையில வருது. ஒரு அஞ்சு நிமிஷம் கேட்குறாங்க.
ஆதவ அர்ஜுனா கேட்கறதுக்காக இந்த போர்வையில் கூப்பிட்டது. ஆதவ அர்ஜுனாவை அடி அடின்னு அடிச்சிட்டார் இவங்களை போட்டு.
ம்
மன்னராட்சி ஆய் தொட்டுப்பார் சீண்டிப்பார்னு பேசிட்டார்.
கோவம் வந்துச்சு. பதிலுக்கு யாரை விட்டு பண்ணால் டேமேஜ் பெருசாகும்.
ம்.
உடனே பாண்டிச்சேரியில் இருக்கிறார் பார், அவரை கூப்பிடு. அவருக்கும் தமிழ்நாட்டுக்கும் சம்மந்தமே இல்லை. பாண்டிச்சேரியில் நல்லா பணத்தை இறக்கி ஆட்சியை பிடிக்கணும்னு பெரிய ப்ராஜெக்ட் போட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கார் இவர். யார்? சார்லஸ்.
ம்.
அவருடைய அரசியல் அறிவு பற்றிலாம் நீங்கள் கேட்காதீங்க. ம் அவருக்கு வேலை செஞ்சுக்கிறார். அப்போ அவருக்கும் மாமா மச்ச தகராறு எல்லா வீட்லேயுமே இருக்கும்.
ஓகே.
இங்கே இல்லையா? இருக்குல்ல.
இருக்கு சார்.
சட்டை பிடிச்சி அது குறையா தானே இருக்கிறாங்க.
ம்.
திமுக இல்லை
இவரே சொல்கிறார் sir, Son son in law பிரச்சனை வந்து உண்டாக்குனதுக்கு காரணம் அமாவாசை ஆதவ் அர்ஜுனா தான் அப்படின்னு
ஆதவ்
இருக்குல்ல.
இருக்கு.
சன் சன் இன்லா சண்டைக்கெல்லாம் முன்னாடி முன்னாடி ஆதவ அர்ஜுனா வரத்துக்கு முன்னாடி இருக்குது.
ம்.
அப்போது எல்லா இடத்துலையும் குடும்பங்களையும் இந்த பாதிப்பு இருக்கும். இதை ஆதவ அர்ஜுனாவை அடிக்கணும்னா அவருடைய அரசியல் அடிங்க. உனக்கு பேச வரல, நீ இந்த மாதிரி பேசுகிற, இந்த உன்னுடைய அரசியல் இப்படி இருக்குது, அதை பேசுங்க. மச்சானை கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு அவர் வந்து இவ்வளோ மோசமானவர், குடும்பத்துக்குள்ளே இந்த மாதிரி பண்ணார், எங்கே போனாலும் இப்படி பண்ணார் பண்ணார்னா இது என்ன வகை ஜேர்னலிசம்? அதுவும் பாரு, ஒரே நேரத்தில் எல்லா சேனலும் அவரை கூப்பிட்டு வச்சு எடுப்பாங்களாம். அப்போ பெய்ட் நியூஸ்ன்னு தெரியுதா?
ஓகே.
இதே வேலையை திமுகவுக்குள்ளே பண்ணால் நல்லா இருக்குமா? நாளைக்கு திமுக தோற்று போச்சுங்க, திடீர்னு வேறு யாராவது கூப்பிட்டு வச்சு இவரை பற்றி இது இதுதான் நான் சொல்கிறேன், இது மோசமான, இது ஜேர்னலிசமே இல்லைன்றான். ஒருத்தன் கைதாகிட்டான்னா அவனை பற்றி உள்ளே இருப்பான், அவனை பற்றி இங்கே நூறு வீடு இருக்குது, ஐம்பது வீடு இருக்குது, அவன் கூட இருக்கிறவன் இப்படி, இவன் இப்படி. தனிநபர் இது எதுக்குன்ற தனிநபரை பேசி என்ன சொல்லுவாங்க? இன்றைக்கி இது இது வந்து இந்த சமூக ஊடகங்கள், இந்த யூடியூப்பில் எத்திக்ஸ் இல்லைன்றதுக்கு இது இவர்களை பார்த்து இப்போ இவனை மேலே இருக்கவங்களும் அப்படி. ஆனால் அவங்க என்ன நினச்சிக்கிறான், நான் வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பெரிய இது, என்னடா புடிங்க நீங்கள், சமூக ஊடகங்கள் மாதிரி தானே நீங்களும் இருக்கீங்க. நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் சமூக ஊடகங்களில் எத்திக்ஸ் இல்லை, வர்றவங்களாம் அவன் ஜேர்னலிஸ்டே இல்லை, அவனுக்கு தெரியல, எதையாவது கேட்டுக்கிட்டு இருக்கிறான், தனிநபருடைய விஷயங்களை கேட்குறத அது ஒரு ஜேர்னலிஸ்ட்டை நினச்சிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்னால் நீங்களும் அந்த வேலையை தான்டா பண்ணுறீங்க. துட்டை வாங்கிட்டு பெரிய லெவலில் பண்ணுறீங்க, கோட்டு சூட்டு போட்டு உட்காந்திங்கன்னா நாலு கேமரா வச்சுக்கிட்டு பெரிய அரங்கத்தில் உட்காந்துட்டு இந்த அயோக்கியத்தனத்தை தானே பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அதை அர்ஜுனா பற்றி பேசுனா அதை அர்ஜுனோட அரசியலை பேசுங்க. நாளைக்கு அவன் ஒய்ஃபை கூட்டு வந்து உட்கார வச்சு பேசுவீங்களா? என்ன நியாயம் இது? விஜய் பற்றினா விஜய் யாரையாவது ஒரு நடிகை கூட்ட உட்கார வச்சு விஜய் என்னன்னு பேசுவீங்களா? இது என்ன ஜேர்னலிசம்? பேசணும்னா அப்போ இங்கே பேச முடியாதா? எங்கே வேணால் யாரை பற்றி வேணாலும் பேசலாம், யாரை பற்றி வேணாலும் அவதூறு கிளப்பலாம். எல்லாரும் அவதூறுகள் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க எல்லாரும்.
சார், இது அவதூறு சொல்ல வரீங்களா சார்?
வேற என்ன? ஆதவ அர்ஜுனாக்கு உடைய அரசியலை பற்றி பேசுனாங்களா? அதில் எங்கள் குடும்பத்தில் இந்த வேலைலாம் பண்ணிட்டாரு, எங்கள் அப்பா கிட்ட எனக்கு வர வேண்டியதெல்லாம் இது பண்ணிட்டாரு, இதுக்கு பேர் என்ன?
இல்லை.
அது யாருக்கு தேவை? உன் பிரச்சனை கோர்ட்டில் தீர்த்துக்கோ, இல்லை எங்கேயா போய்க்கோ, உங்கள் அப் மாமனார்கிட்ட போயிட்டு பஞ்சாயத்து வச்சுக்கோ, ஏதாவது பண்ணிக்கோ, எங்களுக்கு எதுக்கு? புரியுதா இது எதுக்குன்னு? ஆதவ அர்ஜுனாவை அடிக்கணும். இல்லை தென்னகத்தின் பிரசாந்த் கிஷோர் அவருக்கு தனியாக காசு வாங்கிட்டு அவர் தனியாக அடிக்கிறார்.
இது என்னென்னா, இந்த மாதிரி காசை வாங்கிட்டு அவதூறு பேசுன்றதுக்கு டீம் இன்றைக்கி ஃபுல்லாகவே இருக்குது. நீங்கள் கொடுத்துட்டா என்ன பேசுவோம். இது நீங்கள் ஜேர்னலிஸ்ட். என்கிட்டயே ஒருத்தர் வந்து கேட்குறாரு, ஒருத்தரை திட்டணும், அவர் சரியாக இருப்பாரா? அவரே போய் கேட்டுக்கோங்க. அவரே போய் கேட்டு ஏன்டா ஏன் கேட்குறேன்? நானே இதுக்கு எதிராக இருக்கிறேன். நீங்கள் பாருங்கள், தனிநபர் தாக்குதல் அது ஜெர்னலிசம் கிடையாது. அரசியல்லையும் சரி, எங்கேயும் சரி. நான்லாம் எங்கேயா பேசியிருக்கேன் பார்த்தீங்களா? கிண்டல் பண்ணுவேன், லைட்டாக சட்டையர் பண்ணுவேன். அவங்களுடைய அரசியலை தான் பேசுவோம். இவ்வளோ நேரம் உதயநிதி பற்றி பேசணும், அவருடைய பர்சனலை தான் பேசணுமா?
இல்லை.
அவருடைய அரசியல், அவர் அந்த அரசியல் எப்படி பார்க்குறாரு, அவர்கள் தொண்டர்களை அவர் எப்படி பார்க்குறாரு, அவரு உடைய மேடை நாகரிகம் எப்படி இருக்குது, இதைத்தான் பேசுகிறோம். ஏன்னா அவர் பொது வாழ்க்கையில் இருக்கார், இதெல்லாம் சரி பண்ண வேண்டிய விஷயங்கள் பேசுகிறோம். எங்கேயாவது அவருடைய பர்சனல் லைஃப் பேசுகிறோமா? அப்போ ஆதவுக்கு மட்டும் ஏன் பேசுகிறீங்கன்னு கேட்குறேன். என்னுடைய நண்பர்களே தெரிஞ்சவர்களே உட்காந்துட்டு இந்த மாதிரி இதுக்கு சம்பளம் சர்வை இது இருந்தால் தான் முடியும் அப்படின்னா நான் போட்டேன், ட்விட்டர்லேயே போட்டேன், இது என்ன வகை ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு. எனக்கு நான் ஆதவுனா இதுவா, நண்பரா இல்லை இதுவா? ஒன்றும் கிடையாது. நான் கேட்டால் அவரை நம்ம பண்ணாத கிண்டலே கிடையாது.
ம்.
நாளைக்கு விஜய் பண்ணாலும் நான் திட்ட தான் செய்வேன். திட்டணும்ல, சார்ட்டர் ஃப்ளைட்டில் போகிறாரு, உனக்கு என்ன திரிஷா என்ன பதினாறு வயது இளமங்கை, இவர் பதினெட்டு வயது இளைஞரா, யாருக்கும் தெரியாமல் சார்ட்டர் ஃப்ளைட்டில் போகிறதுக்கு? ரெண்டு பேரும் முப்பது வருஷமாக நடிச்சிட்டு இருக்குதுங்க. பேரிளம் பெண், அவர் ஒரு பூமர் அங்கிள். ரெண்டு பேரும் போகிறதுக்கு இப்போ தான் லவ் பண்ணி இதாக பண்ணணுமா இவங்க தெரியாமல் போட்டாங்களா இல்லையா? சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் ஒன்றாக போகிறாங்க. ஏன்னா ஒன்றா போனால் இதுவாடா நம்ம லெவலுக்கு. எப்பா கல்யாணம் வச்சுக்கிறேன், ஏன் ஊரில் போய் வச்சுக்கிறியா, இல்லை இங்கேருந்து பஸ்ஸு கிளம்புது வந்துருங்க. நம்ம லெவலுக்கு.
ஆமாம் சார்.
கீர்த்தி சுரேஷ் லெவலுக்கு சார்ட்டர்ட் ஃப்ளைட் ஏற்பாடு பண்ணிக்கிறேன் வந்துருங்க வந்தானே.
ஃப்ளைட் எடுத்துருக்கீங்க. ம்.
இப்போ நம்ம முன்னாள் லவ்வரு இவர் கல்யாணம் ஆகிருக்குது. அவங்க நம்ம ரெண்டு பேருக்கும் பொதுவான ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகுது. பஸ் ஏற்பாடு பண்ணிக்க வந்துருந்தா நான் என் தனியாக போகிறேன், முன்னாள் லவ்வர் வருது, உடனே ரெண்டு பேரும் ஒன்றாக போனார்கள் அப்படி சொல்ல முடியுமா? அப்படி தானே கணக்கு. அதனால் இன்றைக்கி ஜேர்னலிசம் அப்படி ஆயிடுச்சு. ஆதவ அர்ஜுனாவை இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் தவறு. ஆதவ அர்ஜுனாவுடைய அரசியலை விமர்சிங்க, அது கரெக்டு. ஏன் ஆதவ அர்ஜுனா மேலே கோபம்? உங்களை போட்டு தனியாக சாத்துறாரு, அதனால கோபம். அவரையும் தனியாக சாத்துறதுன்றது அவருடைய பேச்சை நம்ம அன்றைக்கே நம்ம கண்டித்து பேசணும்ல.
ம். ஆமாம் சார்.
அவங்களுடைய அரசியலை பேசியா அது நான் தனியாக பேசுகிறேன், அதுதான் விஷயம்.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.
நன்றி சார்.